அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் வந்து மூச்சில் இருக்கக்கூடிய ரகசியம் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மூச்சு விடுறோம் இல்லையா, டெய்லி மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, பிராணாயமான்னு ஒன்று இருக்குது, நாடி சுத்தின்னு ஒன்று இருக்குது, இதை தினமும் செய்யணும் அப்படின்னு தெரியும். யோகாவில் இதை சொல்லித்தராங்கன்னு தெரியும். ஆனால் இது எதுக்காக பண்ணணும், இதனுடைய ஆழமான உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஐம்பூதங்களில் மூச்சு அப்படிங்கிறது வந்து காற்றோடு சம்பந்தமுடையது இல்லையா? இன்னொன்று நம்மளுடைய மனதோடு சம்பந்தமுடையது. மனம் ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது, நம்மளுக்கு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறதா காற்று மாதிரியே. ஸோ மனதிற்கும் காற்றுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்குது. ஐம்பூதங்களில் காற்று அப்படி என்பது மனமாக நமக்குள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய விஷயங்களில் செயல்படுது. மனமும் one of the manifestations of air அப்படின்னு சொல்லலாம். நம்ம எப்படி மூச்சு விடுறோம், எத்தனை வாட்டி விடுறோம், வேகமாக விடுறோமா கம்மியாக விடுறோமா, இதையெல்லாம் பொறுத்து தான் நம்மளுடைய கேரக்டர், பர்சனாலிட்டி, நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? மனித இனத்தால் மட்டும்தான் இந்த மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். வேறு எந்த ஒரு மிருகத்தாலையுமே மூச்சை வந்து கண்ட்ரோல் செய்ய முடியாது. இப்போது மனிதர்களுடைய இந்த டிஎன்ஏ இருக்கு இல்லையா, இதுக்கு ரொம்ப க்ளோஸாக ரிலேட்டடாக இருக்க டிஎன்ஏ யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித குரங்கினுடைய டிஎன்ஏ. அந்த மனித குரங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, அதாவது நைன்டி எயிட் பர்சன்டேஜ் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நம்மளுக்கும் மனித குரங்குக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது நம்மளுடைய டிஎன்ஏவை பார்க்கும்போது. ஆனால் அந்த மனித குரங்குக்கு கூட மூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு அறிவு அதற்கு இல்லை, அதால் பண்ண முடியாது. அது என்ன வேலை செய்யுதோ, சாப்பிடுதா இல்லை தூங்குதா இல்லை இனப்பெருக்கம் பண்ணுதா, என்ன பண்ணுதோ அதற்கு ஏற்றாற் போல அதனுடைய மூச்சு தானாகவே மாறிக்கொள்ளும். அதால் விழிப்புணர்வாக மூச்சை போய் மாற்ற முடியாது. மூச்சை உள்ளே இழுத்து ஒரு ஃபோர் கவுண்ட்ஸ்க்கு அப்படியே மூச்சை உள்ளே அடக்கி இன்னொரு நாஸ்ட்ரில் விடுங்க அப்படின்னு சொல்கிறோமா, அது நம்மளால் பண்ண முடியுது தானே. அதாவது மூச்சை சில நிமிடங்கள் உள்ளே அடக்கி வெளியில் விட முடியுதுல்ல, கண்ட்ரோல் பண்ண முடியுது. இதை மனிதனால் மட்டும்தான் பண்ண முடியும். சராசரியாக எவ்வளோ மூச்சு விடணும், நார்மலாக மூச்சு விடுறீங்க ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் போது இல்லை, அந்த மூச்சை எடுத்துப்போம். இப்போ நம்ம பரபரப்பாக இருக்கும் போது இல்லை வந்து ஏதோ அவசர அவசரமாக ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பதட்டமாக ஒரு வேலை செய்கிறோம், இல்லை கோபமாக இருக்கோம் ஒருத்தவங்க மேலே, இல்லை பொறாமையாக இருக்கும், இல்லை பயங்கரமான ஒரு பேராசையில் நம்ம இருக்கோம்னா அப்போ நம்மளுடைய மூச்சு வேகமாக சிதறும், வேகமாக மூச்சு விடுவோம், ஷாலோ ப்ரீதிங் இருக்கும், ஃபாஸ்ட்டாக வந்து மூச்சு வெளியில் போகும். இப்போது மூச்சை பொறுத்து தான் நம்மளுடைய ஆயுட்காலம் இருக்குது. ஒரு ஆன்மா வந்து பிறப்பெடுக்குது அப்படின்னா அதற்கு இத்தனை மூச்சுக்கள் அப்படின்னு கணக்கு இருக்குது. அந்த மூச்சுக்கள் முடிஞ்ச உடனே அந்த ஆன்மா வந்து அந்த உடலை விட்டு சென்று விடுகிறது. இந்த மூச்சு கணக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும்னு வச்சுக்கலாம் இப்போதைக்கு. நார்மலாக நம்ம ப்ரீத் பண்ணுறது, அதாவது மெதுவாக உள்ளே எடுத்து மெதுவாக விடும்போது ஒரு நாளைக்கு நாம் ஒரு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு வாட்டி மூச்சு விடுறோம்னு வச்சுப்போம். ஒரு ஆவரேஜாக நம்ம சொல்கிறோம். நார்மலான, அதாவது டென்ஷன் எல்லாம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு நார்மல் சராசரி வாழ்க்கை நம்ம ரிலாக்ஸ்டாக வாழும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சுகள் ஒரு நாளைக்கு விடுறோம் அப்படின்னா, இதே மாதிரி டெய்லி வாழ்கிறோம் அப்படின்னா பூரண ஆயுள் நூற்றி இருபது வருடங்கள் வரையும் வாழலாம். ஆனால் ஏன் இப்போ எல்லாரும் அறுபது வயசு எழுபது வயசு வரைக்கும் தான் வாழறோம் அப்படின்னா உங்களுக்கே பதில் தெரியும். மூச்சு வந்து விரயமாகுது, வேஸ்ட்டாக போகுது. எதில்? இப்போ நான் சொன்ன ஆசை, பொறாமை, அப்புறம் கோபம், இதெல்லாமே எல்லாமே, அதாவது லோபம், குரோதம், மோகம், மாத்சரியம் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ இந்த குணங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து மூச்சு வந்து விரயம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இப்போ ந இப்போ நம்ம வந்து சே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த கோபம், அதிகமாக ஒருத்தர் மேலே கோபம் வருது, பொறாமை வருது, இல்லை ஒரு பகை உணர்வு, என்ன இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு ஒரு பகை உணர்வு வருது, ரொம்ப சோகமாக இருக்கீங்க, அழுவுறீங்க, எல்லாரும் எல்லாரும் இப்படி என்னை ஏமாத்துறாங்களே அப்படின்னு நினச்சி அழுவுறீங்க, ஏதோ ஒன்று நெகட்டிவ் எமோஷன்ஸ் எதுக்குள்ளேயோ இருக்கிறீங்க அப்படின்னா அதிகமாக மூச்சு விடுறீங்க. இருபத்தோராயிரத்தி அறநூறுக்கு பதிலாக ஒரு முப்பதாயிரம் வாட்டி மூச்சு விட்டுறீங்க, நாற்பதாயிரம் வாட்டி விட்டுறீங்க. அப்போ என்ன ஆகுது? விரயமாகுதா, வேஸ்ட் ஆகுதா? அப்போ சீக்கிரமாக மரணம் ஏற்படுகிறது. ஹீட் வந்து உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா நம்ம வந்து ஒரு பிணம், சவம் இல்லையா, உடம்பு கோல்டாகி போகுது. அப்போது ஒரு மனுஷன் வந்து உயிரோடு இருக்கான் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் இருக்குது? சூடு. அப்போது ஆன்மாவினுடைய அந்த கேரக்டரிஸ்டிக் நம்ம சூடுன்னு சொல்லலாமா, ஹீட், வெப்பம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ இந்த மூச்சில் என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மலங்கள், இந்த மாதிரி கோபம், இந்த மாதிரி கெட்ட நெகட்டிவ் எமோஷன்ஸ்லாம் நம்மளுக்குள்ளே இருக்கிறதுனால, கெட்ட தாட்ஸ், ஃபீலிங்ஸ்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகி போயிடுதுன்னா, நம்ம மூச்சு வெளியில் விடுறோம்ல, அப்போது அந்த ஆன்மாவினுடைய சூடும் சேர்ந்து வெளியில் போகுதாம். இப்போது சித்தர் பெருமக்கள்லாம் பல பாடல்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம உள்ளே எவ்வளோ இழுக்கிறோமோ அதை விட அதிகமாக மூச்சை வெளியில் விடுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. உள்ளே வந்து எட்டு அங்குலம் தான் மூச்சு இழுக்கிறேன், ஆனால் வெளியில் பன்னெண்டு அங்குலமாக வெளியில் விடுறேன். அப்போ அந்த மீதி நாலு அங்குலம் என்னது, எது வந்து உள்ளேருந்து வெளியில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து பாடல்களை எழுதுறாங்க. உள்ளே எடுக்கிறீங்களோ அவ்வளோதானே வெளியில் விடணும்.
இல்லையா? ஆனால் நம்ம உள்ளே எடுக்கிறத விட வெளியில் அதிகமாக விடுறோமா? அப்படி அந்த வெளியில் விடுற மூச்சு சூடாக வருது வெளியில். அதாவது அந்த ஆன்மாவினுடைய வெப்பத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போய்கிட்டு இருக்கு. அப்போது ஒரு நாள் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது? ஆன்மா குளிர்ந்து விடுகிறது. அதில் வெப்பமே இல்லாமல் போதா, குளிர்ந்த தன்மைக்கு போயிடுறது. அதுதான் இறப்பு. அப்போ அந்த வெப்பமும் சேர்ந்து சேர்ந்து வெளியில் போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ மூச்சினுடைய அங்குலம், அங்குலம்னா எவ்வளவு நீளமாக நீங்கள் மூச்சு விடுறீங்க, எது வரைக்கும் உங்கள் மூச்சு போகுது அப்படிங்கிறது. ரொம்ப ஸ்பிரிச்சுவலி இவால்வ்டு பீப்புள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து உள்முகமாக திரும்பிவிடும். அதற்கு நிறைய சாதனாஸ்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவ்வளோ எளிமையாக அச்சீவ் பண்ணுறது, நம்மள மாதிரி நார்மல் லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுல நிறைய டெடிக்கேஷன் வேணும். இல்லை அந்த ஹைலி இவால்வ்டு ஸ்பிரிச்சுவல் பீயிங்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா மூச்சு வந்து உள்முகமாக திரும்பிவிடும். அப்போது வெளியிலேயே உங்களுக்கு மூச்சு ஓடாது. ஸோ அந்த அங்குலம்ங்கிற ஒரு பேச்சுக்கே உங்களுக்கு இடம் கிடையாது, மூச்சு வெளியிலேயே வராது. ஃபஸ்ட் நம்ம பார்த்தது எத்தனை மூச்சுக்கள் விடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் இருக்குது. நம்ம நிறைய மூச்சு அதிகமாக விடுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம், மூச்சு விரயமாகுதுங்கிறத பார்த்தோம், நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருந்தால் அதிகமாக போகுதுன்றதை பார்த்தோம். அப்போது நம்ம அதிகமாக மூச்சு விடுறோம் அப்படின்னா நம்ம ஏதோ தவறு செய்கிறோம், சரியான பாதையில் போகல, பாவம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம என்ன பார்க்குறோம்னா அங்குலம், மூச்சினுடைய அங்குலம் எவ்வளோ லென்த்துக்கு விடுறோம். ஸோ நம்மளுடைய மோட்டிவ் என்ன அப்படின்னா இந்த அங்குலத்தை குறைக்கணும், மூச்சினுடைய நீளத்தை குறைக்கணும். குறைக்க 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 கொஞ்சம் அப்படியே மூச்சு உள்முகமாக திரும்பிடும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, பன்னிரெண்டு அங்குலம் ஒரு மனிதன் வெளியில் விட்டுக்கிட்டு இருக்கான், எட்டு அங்குலம் எடுத்துட்டு பன்னிரெண்டு அங்குலம் விடுறான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதிகமான வந்து ஆசை, ரொம்ப ஒரு டீப் ஆசை, இதை இதை வாங்கணும், இதை பண்ணணும், இதை அடையணும் அப்படிங்கிற ஒரு டீப் டிசையர் இருக்குல்ல, அதுதான் காமம். மோகம், அப்புறம் மற்ற எல்லா இந்த துர்குணங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் அதிகமாக இருந்ததுனாக்கா நம்மளுக்கு அங்குலம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அங்குலத்தை குறைக்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் பாத்தில் போகிறது. நம்ம ஆசையை குறைக்கிறோம், இந்த பூமியே ஒரு மாயைங்கிறத புரிஞ்சுக்கிறோம், எது மெய்யான ஒரு பொருளோ அதை நோக்கி செல்கின்றோம் இல்லையா? இதெல்லாம் இந்த ப்ராக்டிஸ்லாம் எதுக்கு? தானாகவே உங்களுக்கு அந்த அங்குலம் குறையும், மூச்சினுடைய அங்குலம் குறையும், எத்தனை வாட்டி நீங்கள் மூச்சு விடுறீங்கிறதும் குறையும். இரண்டாவது விஷயம். ஸோ அதனால் இந்த அதிகமாக மூச்சு விடுறதுனால, ரொம்ப நீளமான மூச்சுக்கள் விடுறதுனால நம்மளுக்கு உயிரினுடைய அந்த வெப்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போய்கொண்டே இருக்கிறது. அதனால தான் நோய், வயோதிகம், மரணம் இதெல்லாம் ஏற்படுகிறது. உயிரினுடைய வெப்பத்தன்மை குறைந்து குளிர்ந்து போய்விடுகிறது. மனம்ங்கிறது ஓடிக்கொண்டே இருக்கிற வரைக்கும் மூச்சு ஓடிக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் கேட்கலாம், எங்க அப்போ மனம் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? நான் சாகிற வரைக்கும் மனம்ங்கிறது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகுது. அப்போ மூச்சு ஓடிக்கிட்டே தானேங்க இருக்கும். அப்போ மூச்சு வந்து எனக்கு உள்முகமாக மாறுதுங்கிறீங்க. அப்போ மனம் வேலை செய்யாமல் போனால் தானே இது நடக்கும். அப்போ மனம் வேலை செய்யலைன்னா நான் இறந்து விட்டதாக அர்த்தமாயிற்று அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க. அப்படி கிடையாது. மனம் வந்து அறிவாக மாற வேண்டும். இப்போது நீங்கள் எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் சாங் எடுத்து கேட்டு பாருங்க, முக்கியமாக கந்தகுரு கவசம் கேட்டு பாருங்க. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான்.
அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது இறைவன் என்பவன் எதனுடைய ஸ்வரூபம்? பகுத்தறிவினோட ஸ்வரூபம். பகுத்தறிவுக்கு, அறிவுக்கு நாம் உருவம் கொடுத்து வழிபடுகிறோம், அவ்வளோதான். தூய சுத்தமான அறிவு. நம்மளுக்கு அறிவு வேலை செய்யலை, நம்மளுக்கு மனம்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறது. மனம் வேலை செய்கிற வரைக்கும் மூச்சு வெளியில ஓடிக்கிட்டு தான் இருக்கும். மூச்சு வெளியில ஓடுற வரைக்கும் பாவங்கள் செய்து கொண்டு தான் இருப்போம். மனம் அறிவாக மாறணும், மூச்சு உள்முகமாக திரும்பணும். இல்லை அட்லீஸ்ட் மூச்சை குறைக்கணும், நம்பர் ஆஃப் பிரெத்ஸை இல்லை மூச்சினுடைய அங்குலத்தையாவது நம்ம குறைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராக்டிசஸ் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது ரொம்ப இந்த கொலை பண்ணுறவங்க, ரொம்ப பெரிய பெரிய க்ரைம்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அந்த மூச்சினுடைய வேகம் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குமா. ஏன்னா அவங்களோட மனம் வந்து ஒருநிலைப்படலை, மனம் பேய் மாதிரி அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. மூச்சை வந்து அவங்க ரெகுலேட் பண்ணலை, மூச்சு வந்து அப்படியே பேய் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. அப்போ எல்லா விதமான கெட்ட காரியங்களையும் அவங்கள செய்யறதுக்கு அது தூண்டுது. அப்போது மூச்சுக்கும் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கு பாருங்க. அப்போது இதுதான் மூச்சிற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு ரகசியம். பிராணாயமா, நாடி சுத்தி இதெல்லாம் டெய்லி செய்யும் பொழுது மூச்சை எப்படி மெதுவாக விடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நம் நம்மளுக்கே நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். அப்போது கோபம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, துயரம் வந்தாலும் சரி, ஒரே மாதிரியே மூச்சு விடுறது. அப்போது உடம்புக்கு நம்ம வந்து அந்த ப்ராக்டிஸை கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு அதை வந்து ஒரு பிஹேவியராக மாற்றிக்கும். மாற்றிக்கிட்டு நீங்கள் டெய்லி பேசிஸ்லேயே அப்படி மூச்சு விட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அதுக்கு தான் கோவப்படாத, பொறாமப்படாத அப்படின்னு ஏன் சொல்கிறோம்? அது நம்மளுடைய மூச்சினுடைய தன்மையை மாற்றும். அதனால தான் அப்படி சொல்கிறது. நல்ல பழக்கங்களை கற்றுக்கணும், ஜீவகாருண்யத்தோடு வாழணும், ஆன்ம உருக்கம் அடையணும், நன்முயற்சியில் இருக்கணும், அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் மூச்சுக்கும் எப்படி சம்மந்தம் இருக்குங்கிறத நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் முடிந்த அளவுக்கு நாம் இந்த மூச்சினுடைய எண்ணிக்கை, அதுக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மூச்சை அடக்கிட்டு நான் வந்து மூச்சு கம்மியாக விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. நேச்சுரலாகவே நம்மளுக்கு அந்த மாதிரி வரணும். இப்போது ஆமை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நாலே நாலு வாட்டி தான் மூச்சு விடுமா. அதனுடைய ஆயுட்காலம் வந்து மிக அதிகம். நீங்கள் பிராணாயாமா, நாடி சுத்தி, இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகள் நிறைய பண்ணும் பொழுது நீங்கள் ஒரு நிமிடத்துக்கு விடக்கூடிய மூச்சு ஆட்டோமேட்டிக்காகவே குறையும். சரிங்களா? மூச்சை வந்து நீங்கள் ரெகுலேட்டடாக வச்சுக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கோபமோ பொறாமையோ ஆசையோ அதெல்லாம் வராது. ரெண்டுமே இன்டர் கனெக்டட். நீங்கள் மூச்சை குறைச்சிங்க அப்படின்னா மன ஓட்டம் வந்து குறையும். மனம் வந்து பேய் மாதிரி ஓடாது, அலைப்பாயாது, மனம் ஒருநிலைப்படும். அப்போ மூச்சுக்கும் மனதிற்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ மூச்சை கம்மி பண்ணி மூச்சை வந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக மெதுவாக விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேரக்டரே மாறும். அதே மாதிரி உங்கள் கேரக்டரை நீங்கள் மாற்றினீங்கனாலும் மூச்சு மாறும். மீண்டும் இன்னொரு பதிவில் வேறு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.